நாம் இப்பொழுது வாசிக்கலாம். அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். Don't be afraid. The prophet answered, those who are with us are more than those who are with them. பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். The Lord is with us, or the Lord is with me. It is a faith experience as well as it's a faith statement of every believer. இதை நேற்று தினத்திலே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பது ஒரு விசுவாசியினுடைய அனுபவமாகவும் அவன் விசுவாசத்தின் அறிக்கையாகவும் அது அமைய வேண்டும். கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் எனக்குள்ளே இருந்தால், if I believe that God is with me, the following questions become unnecessary and invalid. கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்று நான் நம்பினால் இப்பொழுது நான் சொல்லுகிற கேள்விகள் தேவையற்றவையாகவும் மதிப்பற்றவையாகவும் இருக்கும். நம்பர் ஒன், இந்த காரியம் என் கண்களினால காணக்கூடியதா? Is it visible? எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார் என்று நான் நம்பினால் நான் என்ன கேள்வி கேட்க முடியாது, கேட்கக்கூடாது. என் கண்களினாலே இதை காணக்கூடுமா? இரண்டாவது, என் சிந்தனைக்கு உட்பட்டதா? Is it thinkable? மூன்றாவது, அது நம்பக்கூடியதா? Is it believable? நான்காவது, is it achievable? அதை அடைய முடியுமா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நான் நம்பினால் இந்த நான்கு கேள்விகளையும் நான் என்ன செஞ்சிடணும்? புறம் தள்ளிவிட வேண்டும். ஏனென்றால் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிற போது இந்த நான்கு கேள்விகள் காணக்கூடியதா, சிந்திக்க உட்பட்டதா, நம்பக்கூடியதா, அதை அடைய முடியுமா? இந்த கேள்விகள் எல்லாம் எனக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. Because I believe that God is with me. கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். திருமறையில இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு எதிராக போர் நடத்திய ராஜாக்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். முதன் முதலாக இஸ்ரவேல் மக்கள் போரிட்ட சண்டையிட்ட மக்கள் யாரோடு அவங்க சண்டை போட்டாங்க தெரியுமா? பைபிள்ல முதன் முதலாக அவர்கள் போர் புரிந்தது அமலேக்கியரோடு. நீங்கள் வீட்டில் போய் யாத்திராகமம் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், கானா எகிப்து தேசத்தை விட்டு அவர்கள் கானான் தேசத்தை நோக்கி பயணிக்கிற போதுதான் முதன் முதலாக அமலேக்கியரோடு அவர்கள் யுத்தம் பண்ணுகிறதை பார்க்கலாம். அதற்கு முன்பு ஆபிரகாம் ஒரு சின்ன யுத்தம் நடக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் முறைப்படி ஒரு போர் நடக்கிறது என்றால் அது அமலேக்கியரோடு. அதன் பிறகு நீங்கள் பார்த்தால் பெலிஸ்தீரோடு, அம்மோனியரோடு, மோவாபியரோடு, சீரியர்களோடு, அசீரியரோடு, பாபிலோனியர்களோடு என்று இஸ்ரவேல் மக்களுடைய யுத்த எதிரிகளை நாம் திருமறையில வாசிக்கலாம். அப்படி ஆராம் என்கிற இஸ்ரவேலின் ராஜா அரசாண்டு கொண்டிருக்கும் போது சீரிய ராஜா படையெடுத்து வருகிறார். அப்படி படையெடுத்து வருகிற போது அந்த காலகட்டத்தில் அந்த தேசத்துல கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய எலிசா இருக்கிறார். இந்த எலிசா என்ன செய்வாராம்? ஆராம் படையெடுத்து வருகிற போது எங்கெல்லாம் அவன் படையெடுத்து வருகிறான், எங்கெல்லாம் அவன் பாளையம் இறங்குகிறான் என்று சொல்லி கர்த்தருடைய கிருபையினாலே அறிந்து கொண்டு உடனடியாக ராஜாவுக்கு செய்தி அனுப்புவான். உடனே ராஜா என்ன பண்ணிடுவாரு? அந்த இடங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு? போக மாட்டார். மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட தன்னையும் தன் தேசத்தையும் இந்த ராஜா காத்து கொண்டிருந்தார். இந்த சூழலை ஆராம் பார்க்கிறான். எப்படி நம்முடைய ஈச் அண்ட் எவ்ரி மூவ், நம்முடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இஸ்ரவேலின் ராஜாக்கு எப்படி தெரிகிறது? அப்படியானால் நமக்குள்ளே யாரோ ஒரு உளவாளி இருக்கிறான், அவன்தான் ராஜாவுக்கு உளவு சொல்லுகிறான் என்கிற ஒரு எண்ணம் இந்த இஸ்ரவேலின் ராஜாக்குள்ளே வருகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு தேசத்திலும் உளவுத்துறை என்று சொல்லி வைத்திருப்பார்கள். இந்தியாவிலும் ரா என்கிற ஒரு உளவுத்துறை இருக்கிறது. அதே போலவே சோவியத் யூனியன் ரஷ்யாவிலும், அதே போலவே அமெரிக்க தேசத்திலும், இப்படி எல்லா நாடுகளுமே தன்னுடைய தேசத்துக்கென்று ஒரு பிரத்யேகமான உளவுத்துறையை அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த உளவாளிகள் தேசத்துக்குள்ளே பல இடங்களிலே ஊடுருவி இருப்பாங்க, தெரியவே தெரியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு பின்லேடன் என்கிற தீவிரவாதியை அமெரிக்கா சுட்டு கொன்ற போது ஒரு மிகப்பெரிய உளவாளிகளை பாகிஸ்தானுக்கே தெரியாமல் அந்த தேசத்தில் அவர்கள் இருந்தார்கள். அந்த மக்களோடு மக்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு நடமாட்டத்தையும் அமெரிக்காவுக்கு அவர்கள் அனுப்பினார்கள். அதன் விளைவாக குறிப்பிட்ட நாளில் யாரு உலகத்தில் யாருக்குமே தெரியாது, ஒரு இரவில் அவர்கள் இறங்கி இரவோடு இரவாக அங்க தங்கியிருந்த அத்தனை தீவிரவாதிகளையும் சுட்டுக் கொன்றார்கள். வரலாற்றில நாம் அதை அறிந்திருக்கிறோம். இது உலகம் தோன்றின நாள் முதற்கொண்டு, அரசு அமைந்த நாட்கள் முதற்கொண்டு இது நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆகவே ராஜா யோசிக்கிறான், நம்மிலே ஒருவன் உளவாளியாய் இருக்கிறான், அவனை கண்டுபிடிக்க வேண்டும். அப்பொழுது அந்த சீரிய ராஜாவின் வேலைக்காரன் ஒருவன் சொல்லுகிறான், இல்ல ராஜாவே, நமக்குள்ள யாருமே உளவாளிகள் இல்லை. ஆனால் இந்த தேசத்துல கடவுளுடைய ஊழியக்காரன் ஒரு மனிதன் இருக்கிறான், அவன் பெயர் எலிசா. அவனுக்கு ஒரு கிருபை இருக்கிறது. நீங்க உங்க வீட்டுல உங்க பெட்ரூம்ல நீங்க என்ன பேசினாலுமே யாருக்கு தெரியும்? எலிசாவுக்கு தெரியும். சமீபத்தில் இந்தியாவை உலுக்கின ஒரு உளவு செய்தி, பெகாசஸ் என்கிற ஒரு மென்பொருள், ஒரு சாஃப்ட்வேர், அதை வைத்து எதிர்கட்சிகளை ஒட்டு கேட்கிறார்கள். இப்படி ஒரு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பெகாசஸ் என்பது ஒரு மென்பொருள். அதை இஸ்ரேல் தேசத்திலிருந்து அவர்கள் வாங்கி இந்தியாவில ஆளும் கட்சி பயன்படுத்துகிறது என்று சொன்னார்கள். அதே போல இங்கே அந்த ராஜா பேசுகிற போது அந்த ஊழியக்காரன் சொல்லுகிறான், இல்ல இல்ல ராஜா, உளவாளிகள்ல யாருமே இல்ல, இஸ்ரவேல்ல கர்த்தருடைய ஊழியக்காரன் ஒருவன் இருக்கிறான். He was having that spirit and experience and power. நீ என்ன பேசினாலும் அவருக்கு தெரியும். ராஜா கோபம் வந்துருச்சு. அப்படியானால் அந்த மனிதனை பிடிக்க வேண்டும். ஒரு பெரிய இராணுவத்தை அனுப்புகிறான். தோத்தானில எலிசா இருக்கிறான் என்று கேள்விப்பட்டு இரவோடு இரவாக அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் இந்த சீரியாவின் ராஜா அனுப்புகிறான். இரவோடு இரவாக அந்த தோத்தான் என்கிற அந்த நகரம் முற்றுகை போடப்படுகிறது. காலையில எலிசாவின் வேலைக்காரன் எழுந்து வந்து பார்க்கிறான். திரும்பின பக்கம் எல்லாம் சீரியரின் இராணுவம் நின்று கொண்டிருக்கிறது. குதிரைகளும் ரதங்களும் அங்கே நிற்கிறதை பார்க்கிறான். பயந்து போகிறான். பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகள் கோவை மாவட்டத்தின் மக்களினாலே மறக்க முடியாத ஒரு நாள் தெரியுமா? தொடர் குண்டுவெடிப்பு நடந்த மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி. அந்த நாளில் நான் கொடைக்கானலில் ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறேன். மாலையில ஒரு செய்தி வருகிறது, கோவையிலே தொடர் குண்டு வெடிப்பு. இரண்டு நாட்கள் கழித்து நான் கோவைக்கு வருகிறேன். மதுரையிலிருந்து கேஜி ஸ்டாப்ல நான் இறங்குகிறேன். நான் இறங்குறது கோயம்புத்தூர் தானா என்று எனக்கு ஒரே ஆச்சரியம். இறங்கின உடனே திருமண பக்கம் எல்லாம் இராணுவம் நின்று கொண்டு இருக்கிறது. நான் வேற ஒரு கிட்டாரை தோல்ல வச்சுட்டு ஒரு ஷோல்டர் பேக் போட்டுட்டு பஸ்ஸில் இருந்து இறங்குறேன். இறங்கின உடனே ஒரு ஆள் பக்கத்துல வந்தார். வந்து பார்த்துட்டு I want to check you அப்படின்னார். நான் உடனே பேக்கு கிட்டார் எல்லாம் கழட்டி கொடுத்துட்டேன். அப்படியே மெட்டல் டிடெக்டர் வச்சு எல்லாத்தையும் பார்த்தார். அப்புறம் கேட்டார், where are you coming from? அப்போ நான் வந்து மதுரையிலேருந்து வரேன். What are you doing? நான் ஒரு தியலாஜிக்கல் செமினரில் நான் படிக்கிறேன். உடனே இந்த புக்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணாரு. எல்லாம் வெரிஃபை பண்ணதுக்கு பிறகு yes you can go now என்று சொல்லி என்னை அனுப்பிவிட்டார். இந்த மனிதன் வெளியிலே வந்து பார்க்கிறான், ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. அந்த தோத்தானை சுற்றிலும் இராணுவம், குதிரை வீரர்கள், ரதங்கள் நின்று கொண்டிருக்கிறது. பயந்து போகிறான். இது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. பயந்தது மாத்திரமல்ல, கதறுகிறான். ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோம், ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோம் என்று சொல்லி இந்த மனிதன் கதறுகிறான். அந்த சத்தத்தை கேட்டு எலிசா வெளியில வருகிறான். வந்து தன் ஊழியக்காரனிடத்துல, வேலைக்காரனிடத்துல சொல்லுகிறான், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்கிற அழுத்தமான ஒரு செய்தியை தன்னுடைய வேலைக்காரனிடத்துல எலிசா சொல்லுகிறான். நான் நேற்று தினத்திலே சொல்ல, நம்முடைய வாழ்க்கையில சிக்கல்கள் வருகிற போது, நெருக்கடிகள் வருகிற போது, சோதனைகள் வருகிற போது, we should not look at the size of the problem. அந்த பிரச்சனை எவ்வளவு பெரியது என்று சொல்லி பார்ப்பதை விட, என்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் சர்வ வல்லவர், அவர் பெரியவர் என்பதை பார்க்கிற ஒரு விசுவாச பார்வை நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆக இந்த எலிசா அவருடைய கண்கள் பார்த்த மாத்திரத்துல அந்த இராணுவத்தினுடைய எண்ணிக்கை, குதிரைகளின் எண்ணிக்கை, ரதங்களின் எண்ணிக்கையை பார்த்த உடனே அவன் பயந்து போகிறான். இரண்டாவது, தங்களோடு கடவுள் இருக்கிறார் என்பதை இந்த ஊழியக்காரன் மறந்து போகிறான், அவனுடைய விசுவாசம் அசைக்கப்படுகிறது. மூன்றாவது, ஐயோ இத்தனை பேர் எதிராக நிற்கும் போது நாம் எப்படி இதை மேற்கொள்வது? How to overcome the situation? எப்படி இந்த சூழலை மேற்கொண்டு வருவது? அடுத்தது, நாம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறோம், நமக்கு உதவி செய்வதற்கு ஒருவருமே இல்லை, நம்ம கையில எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, இல்லையா? பல நேரங்களில் பிரச்சனைகள் வருகிற போது எதை வைத்து நாம் அதை மேற்கொள்ள போகிறோம் என்பது ஒரு சவாலா இருக்கும். சமீபத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய திருச்சபையிலிருந்து நம்முடைய பணித்தளமாகிய ஹிந்தி மொழி பேசுகிற புலம்பெயர்ந்த மக்களை சந்திப்பதற்காக நாம் போயிருந்தோம். அங்க போகும்போது போகிற வழியில லேம்ஸ் ராக், டால்பினோஸ் அந்த பகுதிக்கெல்லாம் போனோம். அங்க போகும்போது குரங்குகள் அங்க வந்து ஏராளமா இருந்துச்சு. கூட வந்த நம்முடைய குடும்பங்கள்ல கொஞ்சம் பேர் இறங்கணுன்னு கொஞ்சம் ஈட்டபிள்ஸ் எல்லாம் வாங்கி ரெண்டு குட்டி பிள்ளைங்க அதை நல்லா சாப்பிட்டு வந்தாங்க. திடீர்னு ரெண்டு குரங்கு வந்து அப்படியே புடுங்கிட்டு ஓடிருச்சு. பயங்கர சத்தம். என்னடா திரும்பி பார்த்தா குரங்கு பிடிச்சி பிடுங்கிட்டு போயிடுச்சு. உடனே ஒருத்தர் அங்கிருந்து பக்கத்துல ஒரு பெரிய தடியை எடுத்துட்டு அந்த குரங்கை விரட்டிட்டு அந்த தடியை கூட வச்சுக்கிட்டே வந்தார். அப்போ ஒரு பிரச்சனை வருகிற போது we need a support, we need some tools or weapons to overcome the situation, இல்லையா? அந்த பிரச்சனையை மேற்கொள்வதற்கு யாரோ ஒருவருடைய ஆதரவு நமக்கு தேவை, அல்லது ஏதோ ஒரு ஆயுதம் நமக்கு தேவை. அப்படி இந்த வேலைக்காரன் யோசிக்கிறான். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய எலிசா அந்த நேரத்தில் வந்து தன் ஊழியக்காரத்திலே சொல்லுகிறதை இந்த பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். இந்த கர்த்தருடைய ஊழியக்காரன் தன் ஊழியத்தின் பாதையில என்றைக்கு எலியாவினாலே தீர்க்கதரிசியாக பிரத்யேகப்படுத்தப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அந்த நாள் துவக்கம் எலிசா கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருக்கிற ஒரு ஊழியக்காரன். Whatever the situations may be, I must rely on God, God alone. சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நான் கடவுளை கடவுளை மட்டுமே சார்ந்திருப்பேன் என்பது எலிசாவினுடைய அனுபவமாய் இருந்தது.
ஆகவே கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார் என்கிற விசுவாசம் எலிசாவுக்குள்ளே மேலோங்கி இருந்ததினால அந்த சூழ்நிலையை பார்த்து எலிசா என்ன செய்யல? பயப்படல. எலிசாவின் விசுவாசம் அசைக்கப்படல. தைரியத்தோடு கூட சொல்லுகிறான், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். நீ யோசிக்கிற அவங்களோட எல்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லி, இல்ல இல்ல, அவங்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்ம கூட இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறார்கள். இப்ப இந்த ஊழியக்காரனுக்கு அதை எப்படி புரிய வைப்பது? சொன்னா புரியாது. ஏனென்றால் அவனுடைய விசுவாசம் இல்ல. He had lost his faith in God. கடவுளிடத்தில் இந்த விசுவாசத்தை அவன் இழந்து போனான். ஆகவே இப்பொழுதும் அவனுடைய விசுவாசத்தை புதுப்பித்து அவனுடைய பயத்திலிருந்து அவனை நீக்கி நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை அந்த மனிதனுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து உடனடியாக எலிசா ஆண்டவரிடத்தில் ஒரு சின்ன ஜெபம் செய்கிறான். கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். இல்லையா? ஆண்டவரே, இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை என்ன செய்யணும்? நீ திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறான். ஜெபம் பண்ண உடனே அவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. திறக்கப்பட்ட உடனே அவன் பார்க்கிற காட்சி, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் காணுகிறான். அது ஒரு மலை நாடு. அந்த மலை சுற்றிலுமாய் என்ன இருக்கிறது? அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளையும் நிறைந்திருக்கிறதை இந்த ஊழியக்காரன் அல்லது இந்த வேலைக்காரன் பார்க்கிறான். அதுவரையிலும் இவனுடைய பார்வையில யார் இருந்தால் சீரியாவின் ராஜாவும் அவனுடைய இராணுவமும் அவனுடைய குதிரைகளும் அவனுடைய ரதங்களும் தான் இவனை பயமுறுத்தி கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய காட்சியை பார்க்கிறான். அந்த மலையை சுற்றிலும் எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களினாலும் குதிரைகளினாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை இந்த மனிதன் பார்த்து ஆச்சரியப்படுகிறான். பல நேரங்களில இந்த விசுவாசம் என்பது நம்முடைய கண்களை போன்றது. அப்ப ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் இரண்டு விதமான கண்கள் அவசியம். ஒன்று the physical ice, கடவுள் நம்ம கொடுத்த கண்கள், உடலிலே கொடுத்திருக்கிற இரண்டு கண்கள். இரண்டாவது, ஒரு விசுவாசத்தினுடைய ஆழம் என்பது அவனுக்குள்ள விசுவாசத்தின் கண்கள் என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். இதைத்தான் இந்த திருமறை பகுதி நம்ம கற்றுக் கொடுக்கிறது.
அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்கின்ற விசுவாச பார்வை எலிசாவுக்குள்ளே இருந்தது. அவன் ஊழியக்காரிடத்துல இல்லாமல் இருந்தது. ஆகவேதான் எலிசா ஜபிக்கிறான், அவனும் பார்க்கட்டும் ஆண்டவரே, விசுவாசத்தோடு இந்த காட்சியை பார்க்கட்டும், எங்களுடைய கடவுள் எவ்வளவு பெரியவர், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு வல்லவர் என்பதை இந்த வேலைக்காரன் பார்க்கட்டும், அவன் விசுவாசத்திலே அவன் பலப்படட்டும். நீர் எப்போதும் எங்களோடு கூட இருக்கிறீர். எப்பேற்பட்ட சூழல்கள் வந்தாலும் அவைகளை மேற்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு வழிகாட்டுவராய் இருக்கிறீர் என்று சொல்லி அவன் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி எலிசா ஜபிக்கிறான். அவன் கண்கள் திறக்கப்பட்டது. இப்ப இந்த பகுதியில இரண்டு விதமான கண்கள் திறக்கப்படுகிறது. ஒன்று, எலிசாவின் வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கப்பட்டு கர்த்தருடைய மகிமையை காணுகிறார். இன்னொரு பகுதியில சீரியாவின் வேலைக்காரருடைய கண்கள் மூடப்படுகிற அனுபவத்தையும் இந்த பகுதியில வாசிக்கிறோம். திறக்கப்பட்ட அனுபவமும் மயக்கமுற்ற கண்களும் இந்த பகுதியில இருக்கிறது. இப்ப அடுத்த ஒரு ஜெபம் செய்கிறான். ஆண்டவரே, இந்த சீரிய இராணுவத்தினுடைய கண்கள் எல்லாம் என்ன ஆகட்டும், மயக்கம் அடையட்டும். வேலைக்காரருடைய கண்கள் திறக்கப்பட்டு மகிமையை காணுகிறார். சீரிய இராணுவத்தினுடைய வீரர்களின் கண்கள் குருடாக்கப்பட்டு மயக்கம் அடைகிறார்கள். உடனே எலிசா என்ன செய்கிறான், நீங்க போக வேண்டிய வழி இது அல்ல, நான் உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று இஸ்ரவேலின் ராஜாவினிடத்துல அவர்களை வழிநடத்தி போகிறான். வழிநடத்தி போய் ராஜாவிடத்துல சொல்லுகிறார், இவங்க எல்லாம் நம்மை தாக்குவதற்காக வந்தவர்கள். உடனே ராஜா சொல்றாரு, எல்லாத்தையும் வெட்டி போடலாமா? எலிசா சொல்லுகிறார், நோ நோ நோ, அவர்கள் எல்லாருக்கும் என்ன செய், நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்களை என்ன செய், வழி அனுப்பி விடு. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அனுபவம் நம்முடைய செயல்பாடுகளையும் என்ன செய்கிறது, மாற்றுகிறது. தன்னை பிடிக்க வந்த மனிதர்களுக்கு எலிசா என்ன செய்கிறான், நல்ல சாப்பாடு கொடுத்து பத்திரமா என்ன செய், திரும்பி போட்டோம். A soft approach of Elisha, ஒரு மென்மையான ஒரு அணுகுமுறை இல்லையா? ஆக கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது நம்முடைய பலன். அது எப்போதும் என்னவா மாறக்கூடாது, அழிவின் சக்தியாக மாறக்கூடாது. கர்த்தர் என் கூட இருக்கிறார்கள் இருக்காங்க, நான் என்ன வேணாலும் செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது என்கிற செய்தி தான் இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, விசுவாசியா இருந்தாலும் சரி, அற்புத வரங்களின் கிருபைகளை பெற்றவளா இருந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாது, கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற இந்த கிருபைகளை, கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற இந்த ஆற்றல்களை தவறாக என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது.
இப்படி ஒரு சம்பவத்தை புதிய ஏற்பாட்டில் லூக்காவின் நற்செய்தியில வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு சமாரியாவின் வழியாய் கடந்து போகிற போது அந்த ஊர் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளல. ஏன்? இயேசுவும் அவரோடு வருகிற சீடர்களும் யூத சமயத்தை அல்லது யூத பின்னணியத்தை கொண்டவர்கள், யூத இனத்தை சார்ந்தவர்கள். சமாரியர் தீண்டத்தகாதவர்கள். அவங்களை இந்த ஊருக்குள்ள அனுமதிக்கவே கூடாது, பிரச்சனை வரும், வேண்டாம். அப்ப பவர்ணகேஸ் என்று அழைக்கப்படுகிற யாக்கோபும் யோவானும் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி இவர்களை அழித்து போட உமக்கு சித்தமா? இயேசு பதில் சொல்லுகிறார், நீங்கள் இன்ன ஆவி உடையவர்கள் என்று அறியீர்களா? உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி என்பது எப்படிப்பட்டது? What kind of spirit do you have? எப்படிப்பட்ட ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது அழிவுக்கு நேரானது அல்ல, அது வாழ்வுக்கு நேரானது. ராஜாட்ட சொல்லுகிறார், வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து வந்த வழியில அவங்களை என்ன செய், திரும்ப அனுப்பிவிடு. அதனுடைய முடிவை நீங்கள் பார்த்தால் அதன் பிறகு சீரியா ராஜா என்ன செய்யல, இந்த தேசத்துக்குள்ள வரவே இல்லை என்று சொல்லி அந்த பகுதி நிறைவடைகிறது. செய்தியினுடைய நிறைவுக்கு நான் வருகிறேன். முதலில் நாலு விஷயங்களை உங்களுக்கு சொன்னேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்றால் நான்கு கேள்விகள் தேவையற்றது, அது மதிப்பில்லாதது. It is unnecessary and invalid. Number one, இதை என் கண்களினாலே காணக்கூடுமா? ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நம்முடைய கண்களினாலே காணக்கூடாததையும் காணச் செய்கிற கிருபையை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. When God is with us, He will guide us to see many invisible things. கண்களினாலே பார்க்கக்கூடாத மிகப்பெரிய காரியங்களை காணுகிற ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு என்ன செய்வார்? கொடுப்பார். இரண்டாவது, when God is with us, He will help us to accomplish above our thinking. நம்முடைய சிந்தனைகளுக்கு மேலாக நாம் சாதிப்பதற்கு கடவுள் உதவி செய்வார், இல்லையா? எபேசியர் கடிதத்திலே பவுல் சொல்லுகிறார், நாம் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கு மேலாக நமக்குள்ளே வல்லமையாய் கிரியை செய்கிற ஆண்டவர் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் இயேசுவை பற்றி ஆவியரை குறித்து அறிந்து எபேசியருக்கு சொல்லுகிறார். நாம நினைப்பதற்கும் நாம் சிந்திப்பதற்கும் நாம் எண்ணுவதற்கும் மேலாக வல்லமையாய் கிரியை செய்கிற கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார்.
மூன்றாவது, when God is with us, He will support us to accomplish above our beliefs. நம்முடைய நம்பிக்கைக்கு மேலாக, நாம் நம்புவதற்கும் மேலாக கர்த்தர் என்ன செய்வார்? செயலாற்றுவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். அதை செயல்படுத்தி முடிப்பதற்கு அவர் நமக்கு உதவி செய்வார். நான்காவதாக, when God is with us, He will motivate us to achieve unachievable elevations. நம்மால் அடைய முடியாத உயர்வுகளையும் அடைவதற்கு அவர் என்ன செய்வார்? நம்மை ஊக்கப்படுத்துவார், நம்மை உற்சாகப்படுத்துவார். அதெல்லாம் என்னால முடியாதுங்க, அந்த அளவுக்கு எனக்கு அனுபவம் இல்லை, அந்த அனுபவம் அந்த அளவுக்கு என்னால செய்ய முடியாது என்று நினைக்கிற ஒரு விசுவாசிக்குள்ள கடவுள் நம்மோடு கூட இருக்கிறான்ற நம்பிக்கை, விசுவாசம் வந்துவிட்டால் நாம் அடைய முடியாத உச்சங்களையும் தொடர்வதற்கு God will enable us to reach the unachievable things. நிச்சயமாக அப்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு எலிசாவின் மூலமாய் அவருடைய வேலைக்காரனுக்கு நம்பிக்கையின் வார்த்தைகளை கொடுத்த ஆண்டவர் இந்த காலை வேளையில நமக்கும் இதே செய்தியை கற்றுக் கொடுக்கிறார். கடவுள் நம்மோடு கூட இருப்பாரேயானால் நாம் நினையாததும் நாம் எண்ணாததும் நம் அறிவுக்கு எட்டாததுமான வல்லமையான காரியங்களை நம்மாலே செய்யக்கூடும். நாளை தினத்திலே மற்றும் ஒரு புதிய செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட நின்று நிலைத்திருப்பதாக. ஆமென். நாம் யாவரும் எழுந்து.